வணக்கம் நண்பர்களே. உயிரை கொல்வது கொலை. உணவுக்காக வேட்டையாடிப்படி கொல்ல வேட்டையாடி கொன்று உணவாக எடுத்துக்கொள்ளும் ஒரு செயல் என்பது உணவாக கருதப்படுகிறது. அதே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்வது என்பது கொலை குற்றமாக கருதப்படுகிறது. அதற்கு இந்த நாட்டில் தண்டனை சட்டங்கள் இருக்கிறது. இதில் குறிப்பாக சாதியை அடையாளம் அடையாளமாக வைத்து ஒருவரை கொலை செய்வது என்பது ஆணவ கொலை என்று வரையறுக்கப்படுகிறது. இந்த ஆணவ கொலை பல இடங்கள் பல வருடங்களாகவே நடந்து கொண்டு இருக்கிற ஒரு கொடுமையான செயல். அதுவும் ஒரு மனிதனை சாதி அடையாளத்துக்குள் அடைத்து அந்த மனிதனை கொல்வது என்பது மிகவும் இழிவான செயல். அதை நாங்கள் ஆணவத்தில் செய்தோம், சாதிக்காக செய்தோம் என்று மார்தட்டி கொள்ளும் இளைஞர்கள் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். இளைஞர்கள் என்று சொல்ல முடியாது, எல்லா வயதினரும். இந்த சாதிய கொலையை செய்பவர்களை சொல்கிறேன், ஆணவ கொலை செய்திகள் செய்பவர்களை சொல்கிறேன். ஆக தாழ்த்தப்பட்ட இனமாக கருதப்படுகிற ஒரு இன மக்களை காப்பதற்கு இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டம், கடுமையான சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கை. அந்த சட்டத்தை சிறப்பு கூட்டத்தொடரில் நாங்கள் எப்படியேனும் இந்த சட்டத்தை ஏற்றி விடுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தது தமிழக முதல்வர் ஸ்டாலின். ஒரே ஒரு ச இது மட்டும் இந்த தூய்மை பணியாளர்களுக்காக, அதுவும் ஒரு நாடகம், அது தனியாக அதை பற்றி ச நம்ம சேனல்லே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அது ஒரு நாடகம் நடத்தி அதுக்கு ஒரு சட்டம் கொடுத்துட்டோம், அப்படி கொடுத்துட்டோம், அது யாருமே ஏற்றுக்கலை. அந்த இந்த தூய்மை பணியாளர்கள் ச கூட்டத்தை கூட்டுறேன்னு சொன்னதுனால இந்த ஆணவ கொலை தடுப்பு ஆண ஆணவ கொலை தடுப்பு சட்டம் ஏற்றப்படும் என்ற விஷயம் அமுக்கப்பட்டது. ஏதோ ஒன்றை வச்சு ஒன்றை மடமாட்டி விடுறது தானே இந்த ஆட்சியினோட நோக்கம். இந்த கட்சி இப்படி பண்ணுறவங்க, இதை நான் வந்து நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லை, திரும்ப திரும்ப எல்லா பதிவுலையும் போட்டுக்கிறேன். ஆனால் இவருடைய செயல் அருவருக்கத்தக்கது. ஒரு ஆட்சி கட்டில் இருக்கும் ஒரு கட்சி இது போன்ற செயலில் ஈடுபது மிக மிக கேவலமானது. எந்த பயமும் கூச்ச நாச்சமும் இல்லாமல் தவறுகளை செய்பவர்களுக்கு இது தூண்டுதலாக அமையும். இப்போ ஆணவ கொலை நடக்கும் அந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை ஏன் இவர்கள் ஏற்றவில்லை என்று க என்று நாம் சற்று உற்று நோக்கினால், இந்த அரசியல் ஆய்வாளர்கள் இவர்கள் சொல்லும் கருத்து என்னவென்னா, அந்த ஆதிக்க சாதி தங்களை உயர்ந்த சாதி என்று சொல்லிக் கொள்பவர்கள் அவர்களுடைய வாக்கு வங்கி அதிகம் இருக்கும் இடத்தில் நாம் வாக்குகளை இழந்து விடுவோம். இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டம் போட்டால் குறிப்பிட்ட சாதிக்கு தான் அது பொருந்தும், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அது விதிவிலக்கு அளிக்கப்படும் என்றால் இது பழிவாங்கும் நடவடிக்கையாக அமைந்துவிடும், இந்த சாதியில் உள்ளவங்களாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க என்று முதல்வர் பின்வாங்குகிறாரா? இதுதான் குற்றச்சாட்டு. பின் வாங்கினார்னு நான் சொல்லலை. ஏன் இந்த இதை மறந்தீங்க? ஏன் மறந்தீங்க? ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை ஏன் மறந்தீங்க? அது மறக்கப்பட்டு நீண்ட காலமாக கோரிக்கையில் இருக்கிறது. அப்போ நீங்கள் சாதி ஓட்டு கிடைக்காதுங்கிறதுக்காக மறந்தீங்களா? இதுதான் கேள்வி. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.